தங்க பிள்ளையே, உன்னிடம் பேசாத உறவு, அதே போல் உன் மீது அன்பு கொண்டு திடீரென்று மாற்றம் ஏற்பட்ட உறவு, உன்னை விட்டு விலக செல்லக்கூடிய உறவு, அதே போல் விட்டு சென்ற உறவை உடனே தேடி வர வைக்கக்கூடிய உறவுகள் எப்படி வரும் அனைத்தையும் இந்த பதிவின் மூலமாக நான் சொல்லுவது போல் செய்தால் பேசாத உறவும் உன்னை விட்டு சென்ற உறவும் அதே போல் உன்னை வேண்டாம் என்று சொன்ன உறவு கூட நீதான் வேண்டும் என அனைத்து உறவுகளும் உன்னை தேடி ஓடோடி வரும். என் தங்க பிள்ளையே, எப்படி இது சாத்தியம் என்று நினைக்கிறாயா? இந்த பதிவை முழுவதுமாக கேள். இது சாத்தியம். உன்னை வேண்டவே வேண்டாம் என்று சொல்லிய உறவு கூட நீதான் வேண்டும் என்று அடம் பிடித்து கொண்டு உன்னை தேடி வரும். எப்படி தெரியுமா? இதோ சிறு சிறு விஷயத்தை சொல்லி உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்க போகிறேன். என் தங்க பிள்ளை தன்னுடைய உறவு இல்லாமல் ஒவ்வொரு நாட்களும் மனவேதனையும் உண்ணாமலும் உறங்காமலும் அவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாட்களும் வாராகி தாயே, என் உறவு என் மீது அதீத பாசம் இருந்தது. இப்பொழுது பல செய்வினைகளால் பல பிரச்சனைகளால் என் உறவு என் மீது கடுகளவு கூட அன்பு இல்லாமல், சரியாக என்னிடம் பேசுவது இல்லாமல் பல உறவுகளை நினைத்து கொண்டு என் மீது கடும் அனலாக இருக்கிறது தாயே. என் மீது கடுகளவு கூட துளி கூட அன்பு இல்லாமல் இப்பொழுது என்னை துரத்தி துரத்தி அடிக்கிறார்கள் தாயே. நான் என்ன சொன்னாலும் இந்த செவிகளில் வாங்கி இந்த செவிகளில் விட்டு விடுகிறார்கள். என் நிலை அவர்களுக்கு புரியவில்லை, என் அன்பு அவர்களுக்கு தெரியவில்லை, உதாசீனம் அப்படி செய்கிறார்கள் தாயே. அதே போல் கடுமையான அநாகரிகமான வார்த்தைகள் அவ்வளவு பேசுகிறார்கள் தாயே. எனக்கு எந்த வகையிலாவது உதவ மாட்டீர்களா தாயே என்று என் தங்கப்பிள்ளை விளக்கேற்றி மனதார கண்ணீர் விட்டு அழுதது. அதனால்தான் இன்று இந்த தாய் உன்னை தேடி வந்திருக்கிறேன். ஏனென்றால் என் தங்கப்பிள்ளை கண்ணீர் விட்டு அழுதால் இந்த வாராகி தாயால் நிச்சயமாக பொறுத்து கொள்ள முடியாது. அதனால்தான் நான் முடிவு செய்து விட்டேன். உன்னுடைய தீராத பிரச்சனையை தீர்த்து வைக்க இந்த தாய் உனக்கு உதவி செய்ய போகிறேன். என்ன என் தங்க பிள்ளையே, நான் உதவி செய்ய வந்துவிட்டேன். உனக்கு உபத்திரம் செய்து செய்வினையால் உன் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று பலர் சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்ச்சி வலையில் இருந்து உன்னை மீட்டெடுத்து உனக்கு நல்வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கதான் ஒரு அற்புத வசத்தை கொண்டு வந்திருக்கிறேன். அந்த அற்புத வசம் என்ன தெரியுமா?
இதோ இந்த நாணயம்தான். இந்த நாணயத்தை வைத்து உன் எப்படி உறவை நீ வர வைக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த தொலைபேசியின் மூலியமாக வாங்கி கொண்டு இந்த பூஜையை தொடங்கு. ஏனென்றால் எண்ணி இருபத்தி ஒரு நாள் உன் உறவு உன் கரங்களில் இருக்கும் என்பதை மறந்து விடாதே. எப்படி உன் உறவு இந்த நாணயம் மூலியமாக வர வைக்க போகிறாய் என்பதை இது ரகசியம். இந்த தொலைபேசியின் மூலியமாக தான் அதை நான் சில விஷயங்களை சொல்லுவேன். இது ரகசியமானது. ஆனால் சில விஷயங்களை நான் சொல்லுகிறேன், அதை நீ கவனமாக கேள். இந்த தொலைபேசியின் மூலியமாக இந்த நாணயத்தை நீ வாங்கி கொண்டு நான் சொல்லும்படி அந்த ரகசிய வைத்து நீ செய்ய வேண்டும். அப்படி நீ செய்தால் நிச்சயமாக இந்த நாணயம் உன் உறவை தர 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 என்று அழைத்து வரும். எந்த செய்வினையில் இருந்து உன் உறவு மாட்டிக்கொண்டாலும் நிச்சயமாக விடுபட்டு இருபத்தி ஒரு நாள் எண்ணி வரும் என்பதை மறந்து விடாதே. இந்த நாணயத்திற்கு அவ்வளவு சக்தி இருக்கிறது. சர்வ ரூபிணியாக மகாலட்சுமி ரூபமாக இந்த நாணயம் உனக்கு வேலை செய்ய தொடங்கிவிடும். உன் உறவு உன் மீது அதீத அன்பை ஏற்படுத்தும். செய்வினைகள் இருந்தால் அதற்கு இந்த நாணயமானது அவ்வளவு வழிகளை காமிக்கும். இந்த நாணயத்தை வைத்துதான் உன் உறவை நீ கூட்டி வரப்போகிறாய். இந்த நாணயமானது உன் உறவு உன் இல்லத்திற்கு தேடி வரப்போகிறது. ஆரம்ப கட்டத்தில் இந்த அன்பு துளிகளவு கூட கடுகளவு கூட இல்லை வாராகி தாயே. ஒவ்வொரு நாட்களும் நான் மனவேதனை விட்டு கொண்டிருக்கிறேன் வாராகி தாயே. என் உறவை பழைய நிலைக்கு மாற்றுங்கள் வாராகி தாயே என்று எண்ணி கதறக்கூடிய ஒவ்வொரு தங்க பிள்ளைகளுக்கும் இந்த தாய் ஒரு வாய்ப்பை கொடுக்கிறேன். என்ன வாய்ப்பு தெரியுமா? இந்த நாணயத்தை உடனே வாங்கி உன் உறவிடம் எப்படி பேச வேண்டும் என்று நான் சொல்லுவேன், அதுபோல நீ பேச வேண்டும். அப்படி நீ பேசினால் உன் உறவு உன் காலடியில் வந்து விழும். எண்ணி இருபத்தி ஒரு நாட்களில் இது நடக்கும் என்பதை மறந்து விடாதே. ஒவ்வொரு நாட்களும் இந்த தாய் உனக்கு பல வாய்ப்புகளை கொடுத்து கொண்டிருக்கிறேன். வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வது உன்னுடைய பொறுப்பு. வாய்ப்பை உருவாக்குவது நீ என்னிடம் கேட்பது, அதே போல் நான் உன்னுடன் கொடுப்பது எல்லாம் உன் மீது உனக்கு நம்பிக்கை ஏற்பட வேண்டும். இந்த நாணயம் என்ன செய்துவிடப் போகிறது என்று நினைத்தால் எதுவும் செய்யாது. ஆனால் என் தாய் சொல்லுவார்கள், என் தாய் பேச்சை நான் கேட்பேன். உடனே இந்த நாணயத்தை வாங்கி என் உறவை மீட்டெடுப்பேன். பல செய்வினைகளில் இருந்தும் பல சூழ்ச்சிக்காரர்களிடம் இருந்து என்னுடைய வாழ்க்கையை நான் காப்பாற்ற என் வாராகி தாயானவள் எனக்கொரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். என் தாய் நான் கதறி அழுதேன், எனக்கு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். நான் வாய்ப்பை எப்படி நழுவ விடுவேன் என்று உடனே தொலைபேசியின் மூலியமாக இந்த நாணயத்தை வாங்கி எண்ணி இருபத்தி ஒரு நாட்களில் உன் உறவுடன் சேர்ந்து வாழ்வது சத்தியம். ஆனால் சிந்திக்காதே. சிந்தனை என்பது நம் வாழ்க்கையில் சிந்தித்து கொண்டே இருந்தால் இன்னும் பல கஷ்டங்களை தான் அனுபவித்துக் கொண்டிருக்க வேண்டும். தைரியமாக முடிவெடு. எனக்கு பிடித்த விஷயமே தைரியம்தான். ஒவ்வொரு தங்க பிள்ளைகளும் கோழையாக இருக்கக்கூடாது. இது உறவு மட்டுமல்ல, மற்றவைக்கும் பொருந்தும். ஆனால் கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடிய இந்த நாணயம் சர்வ நிச்சயமாக நான் உன் இல்லத்தில் இருந்தால்தான் இதை நீ வாங்க முடியும். நான் உன் இல்லத்தில் இருந்தால் மட்டும்தான் இதை வாங்க முடியும் என்பதை மறுமுறை சொல்லுகிறேன். நான் உன் இல்லத்தில் இல்லை என்றாலோ, உன்னிட்டிற்கு நான் வரவில்லை என்றாலோ, இந்த நாணயத்தை உன்னால் கையில் தொடவும் முடியாது, இதை வாங்கவும் முடியாது என்பதை இந்த பதிவின் மூலமாக நான் தெரியப்படுத்துகிறேன், உனக்கு புரிய வைக்கிறேன். எண்ணி இருபத்தி ஓரு நாட்கள் தான் உனக்கு கெடு கொடுத்திருக்கிறேன். அதே போல் என் தங்க பிள்ளையே, உன் உறவானது மாறிக்கொண்டே இருக்கிறது. மாறி மாறி அவ்வளவு வேதனை விரக்தியில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். எது எடுத்தாலும் தடை, எது எடுத்தாலும் பிரச்சனை, உன் உறவு புரிந்து கொள்ளவில்லை என்று அழுது கொண்டிருப்பதை அந்த நிலை கண்டுதான் நான் உனக்கு வாய்ப்புகளை கொடுத்து விட்டேன். உனக்கு இந்த நாணயம் வேண்டுமென்றால் இந்த தொலைபேசியின் மூலியமாக வாங்கிக்கொள். உன் விருப்பத்தை நான் நிறைவேற்ற வருகிறேன். உனக்கு உதவி செய்ய நான் உன்னுடன் இருக்க வேண்டும். அதனால் உனக்காக நான் வருவேன், உனக்காக அனைத்தையும் செய்து கொடுப்பேன். உன் வாழ்க்கையில் உன் உறவோடு சேர்த்து வைத்து ஆனந்த சந்தோஷத்தை, ஆனந்த தாண்டவத்தை உன் இல்லத்தில் ஆடுவேன் என்பதை மறந்து விடாதே. மகிழ்ச்சிக்காக நான் உனக்கு நான் வந்திருக்கிறேன். உன்னுடைய மகிழ்ச்சி உடனே இந்த நாணயத்தை பெற்றுக்கொள். பிறகு இந்த பதிவினை மற்றவர்களுக்கும் பகிர்ந்துவிடு என் தங்க பிள்ளைகளே.
தங்க பிள்ளைகளா, இந்த காயினை வாங்கின ஒவ்வொரு தங்க பிள்ளைங்க வீட்லயும் அவ்வளவு சந்தோஷம், அவ்வளவு மகிழ்ச்சி, அவ்வளவு விஷயம். நம்ம வாராகி அம்மா மகாலட்சுமி ஸ்வரூபமா போயிட்டு அவ்வளவு அற்புதம் செய்யறாங்க. அதே மாதிரி அதை அதை கேட்கும் பொழுது வாங்கின தங்க பிள்ளைகளாம் எனக்கு இது நடந்தது மேடம், அது நடந்தது, நான் நினைச்சது நடந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி இந்த நாணயம் வாங்கணும் அப்படின்னா இந்த ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வந்து கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. என்ன இதனால வந்து பலன் அப்படின்னா கடன் பிரச்சனை முதல்ல. ஏன் அப்படின்னா அம்பாள் வந்து வாராகி அம்மா வந்து மகாலட்சுமி ஸ்வரூபமா வராங்க ஒவ்வொரு இல்லத்துக்கும். அப்போ மகாலட்சுமி உங்க வீட்டுக்கு வரும்பொழுது உங்கள் கடன் பிரச்சனை முதல்ல வந்து தீருது, பண பிரச்சனை, அதே மாதிரி உறவு பிரச்சனை, உங்களுக்கு யாராவது வந்து செய்வனை செய்யறாங்கன்னா உடனடியா அவங்கள காட்டி கொடுத்துருது. ஏன் அப்படின்னா ஏன்னா ஒரு விஷயம் வந்து நடக்கும் போது முன்னதாகவே அறிகுறி காமிச்சிருது. அந்த அளவுக்கு வந்து இந்த நாணயம் வந்து அம்பாள் வந்து உங்களுக்கு அருள் புரியுறாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு காரியம் போறீங்க, ஒரு வேலை கிடைக்கல, தடை மேல தடை ஏற்படுது, அதே மாதிரி ஒரு வியாபாரத்துல தொழில் வந்து சரியில்லை, தொழிலே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற பட்சத்துல இந்த நாணயத்தை வந்து வேண்டிக்கிட்டு நான் சொல்லுவேன், அந்த மாதிரி வேண்டிக்கிட்டு நீங்க கொண்டு போகணும். அப்படி நீங்க கொண்டு போற இடத்துல வெற்றி மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தோல்வி அடைந்து வரமாட்டீங்க. ஏன் அப்படின்னா அம்பாள் வந்து மகாலட்சுமி அவங்க கூட வராங்க. அவங்க கூட வரும் பொழுது உங்களுக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். அதனால வாங்கிய தங்க பிள்ளை வீட்டுல ரொம்ப சந்தோஷமான விஷயம்லாம் நடந்துட்டு இருக்கு. உங்க வீட்லயும் அது நினைச்சது நினைச்சபடி நடக்கிறதுக்கு இந்த நாணயத்தை உடனே வந்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிக்கிங்க. கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் இந்த நாணயம் வந்து உங்களுக்கு உங்களுக்காக வந்து அம்பாள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எப்பவுமே சொல்றேங்க, ஒரு விஷயம் நம்ம நல்லது நடக்குது அப்படின்ற போது யாரோ ஒரு மூலியமா வந்து தெரியும். அதை வந்து அந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. அதனால இந்த ஆஃபர் கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா பார்த்த உடனே புக் பண்ணிங்க. இந்த ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணிக்கிங்க. இல்லைன்னா வாட்ஸ்அப் வந்து பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணிக்கங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? சீக்கிரமா எடுத்து கால் பண்ணுங்க, இல்லைன்னா மெசேஜ் பண்ணுங்க. சரிங்களா?